நமக்காக ஓர் உலகம். அந்த உலகில் மகிழ்ச்சி மட்டுமே நான் எதிர்பார்க்கிறேன். என்னை சுற்றியிருக்கும் உறவுகளை நான் அன்போடும் பாசத்துடனும் பார்க்கவே நான் ஆசைப்படுவேன். நாம் வாழும் வாழ்க்கையும் குறைவு. அதில் அவர்களோடு பயணிப்பதும் குறைவு. அவர்களோடு மகிழ்ச்சியாக வாழ நான் அதிகமாக ஆசைப்படுவேன். நான் அவர்களுக்கு என்ன செய்ய முடியும் என்று நினைப்பேன். ஆனால் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. முடிவதே இல்லை. அப்படி முடிந்தாலும் கடுகளவு தான் அவர்களுக்கு நான் உதவி செய்ய முடிகிறது. வாழ்வில் பல இன்னல்களை சந்திக்க நேர்ந்தாலும் நம்மை சுற்றி இருக்கிறவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருந்தாலே, அவருடைய கஷ்ட நஷ்டங்களை அறிந்து அவர்களுக்கு உதவி செய்யவில்லை என்றாலும் அவர்களோடு அன்பாகவே அவர்களை பாவித்தாலே போதும்.